குறைவு தான்.
ஆனால் இவ்வளோ வருவாய் வந்துமே திரும்பவும் ஏன் உங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது? தமிழ்நாடு அரசுக்கு 4 லட்சம் கோடி கடன் வாங்க வேண்டிய தேவை ஏற்பட்டது.
முதல்ல மிஸ்மேனேஜ்மெண்ட், ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட் தான், வேறு என்ன சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னாக்கா இப்போ போன கவர்மெண்ட்னாச்சும்
அந்த 4 லட்சம் கோடிக்கு முதலீடு போட்டு நிறுவனங்களை உருவாக்கி இங்கேயே வேலை வாய்ப்பு கொடுத்து இங்கேயே உற்பத்தி அதிகப்படுத்தியிருந்தால் அதனால் ஒரு பலன் உண்டுன்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமாம், எனக்கு இப்போ ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட் தான்.
ம்.
ஏன்னாக்கா ஒன்று நீங்கள் நமக்கு வருவாய் இவ்வளோ தான் தெரிஞ்சு போச்சு, நம்ம அதை தாண்டியில் செலவு பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம்.
இப்போ நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50% நெருங்கியாச்சு. நம்ம இப்போ நம்ம சம்பளம், ஓய்வூதியம் ப்ளஸ் வட்டி, இந்த மூணும் சேர்த்திக்கினாவே நமக்கு தாண்டிடுது.
ம்.
நமக்கு 50% மேலே தாண்டிடுது நமக்கு.
ம்.
அப்போ மீதி 50% தான் இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க நீங்கள் இதை?
புரியுது.
உங்களுக்கு 50% இதுக்கே தாண்டிடுது. தாண்டி போயிடுச்சுனாக்கா பாக்கி வந்து நீங்கள் மானியம் கொடுக்க வேண்டியிருக்கு, ப்ளஸ் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்.
ம்.
வெல்ஃபேர் ஸ்கீம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு 20% கீழே தான் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸே பண்ணுறாங்க. 10லேருந்து 15% தான் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ நீங்கள் ரிட்டர்ன்ஸ் எப்படி வரும் உங்களுக்கு? அது கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறோம் இல்லையா?
புரியுது.
கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தா ஒரு 12% 15% மேலே பண்ணல இவங்க.
ம்.
மானியம் 20% அந்த மாதிரி மற்றதெல்லாம் செலவு பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. அப்போ வந்து மானியம் அவசியம் தேவை தான், பட் நம்ம கட்டுக்குள்ளே இருந்து தான் பண்ண முடியாது. நீங்கள் கடன் வாங்கி மானியம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னாக்கா அதுக்கு வட்டி கட்டி ஆக வேண்டியிருக்கு.
ம். நிச்சயமாக.
ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் உங்களால் உங்கள்கிட்ட வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு சம்பளம் தர முடியாமல் போய்டும், பென்ஷன் இன்னும் போடும். இப்போயும் நம்ம பார்க்குறோம் பல பல்கலைக்கழகத்தில் வந்து சம்பளம் தர முடியாமல் தவிக்கிறோம்.
ஆமாம்.
இப்போ அடுத்து இப்போ போக்குவரத்து துறையில் அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் தர முடியல, ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு உள்ள பெனிஃபிட்ஸ் தர முடியல.
ம். ம்.
இப்படி ஒன்று ஒன்றா இப்போ அரசு துறையெல்லாம் ஒன்று ஒன்றா அடி வாங்க ஆரம்பிச்சதுனாக்கா அப்புறம் நேரடியாக அரசாங்கத்துக்கு பாதிக்கப்படும் அது.